வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகேவா? இன்றைக்கியுடைய பிளாக் பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியல். ஓகேவா? இந்த வாழைப்பூ பொரியல் எங்கள் வீட்டில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்தது அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்தது. ஓகே, பரவாயில்ல, இருந்தாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது ஒரு சிலவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம். ஓகேவா? இந்த நடுவில் இருக்க பார்த்தீங்களா, இந்த வந்து கொண்டை மாதிரி இருக்கிறத எடுத்துகிட்டு அந்த ஜவ்வு மாதிரி சின்னதாக இருக்குது பாருங்கள், அந்த ஜவ்வையே எடுத்துடணும். ஓகேவா? அதை எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். அது சாப்பிட்டோன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும், வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வாழைப்பூ வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதிகமாக கிடைச்சாலும் இங்கே சிட்டி சைட்லாம் வந்து விலை அதிகம் கூடவே. கிராமத்து சைடில் அடிக்கடி நமக்கு கிடைக்கும், அதை நம்ம சாப்பிட்லாம். கிராமத்தில் சைடில் இருக்கிறவங்களே அதை கொஞ்சம் நிறைய பேர் அதை பயன்படுத்தாமலே இருக்கலாம். ஓகேவா? ஆனால் நம்ம அந்த சிட்டி சைடில் இருக்கும்போது கண்டிப்பாக அதை வாங்கி வீக்லி 1 டைம் இல்லை 2 டைம் அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது குறிப்பாக வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இங்கே பார்த்திங்களா, நான் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கேன். அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து வாழைப்பூ செய்கிறத பார்த்துடலாம். ஓகேவா? தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேவா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெயும் கடுகு நல்லா போட்டுட்டேன். நான் பச்சை மிளகா தான் போடுவேன். பட் ஆனால் அன்றைக்கி பச்சை மிளகா போடாமல் விட்டுட்டேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்த விட காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லாட்டெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் கலந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு வெங்காயம் நல்லா நறுக்கி, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கும் போதே கொஞ்சமாக சால்ட் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டா சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் வதங்கி வந்துடும். ஓகேவா? அப்புறம் இந்த வாழைப்பூ சாப்பிட்றதால வந்து நமக்கு அந்த கர்ப்பப்பை பிரச்சனை, வயிறு பிரச்சனை எல்லாத்துலேருந்து நம்ம வந்து விடுபடலாம். பெண்கள் குறிப்பாக அதை சாப்பிட்ணும். நான் நைட்டே க்ளீன் பண்ணி அதில் மோர் ஊற்றி வச்சிட்டேன். இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், இல்லை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வெறும் தண்ணியில் ஊற்றி வச்சா ரொம்பவே கருப்பாயிடும், சாப்பிட பிடிக்காது, கசப்பு தன்மை அதிகமாகிடும். இந்த மாதிரி மோரும் கொஞ்சம் ஒரு சுட்டிக்கு அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நைட்டே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் அப்படியே எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பூ வந்து வெயில் நாளில் ரொம்பவே எடுத்துக்கலாம். எனக்கு நான் நிறையா எடுத்துப்பேங்க. எனக்கு கிடைக்கிறப்பெல்லாம் நான் வாழைத்தண்டும் வாழைப்பூவும் மிஸ் பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சமானது வாழைப்பூ, வாழைத்தண்டு. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டேன். நமக்கு வந்து கிடைக்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் கிடைக்கிறப்ப எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்து உடனே செஞ்சுருவேன். எங்கள் வீட்லேயும் நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கின உடனே நம்ம என்ன பண்ணலாம், வாழைப்பூவை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் நம்ம கிண்ட கிண்ட நல்லா சுண்டி கொஞ்சமாக வந்துடும். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டா கொஞ்சம் வெந்துடும். அந்த ரவுண்டு தண்ணியிலேயே கொஞ்சம் வெந்து வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிச்சமான டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அவாய்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு சொல்லலாம். நான் வந்து தேங்காய் பூ போட்டுட்டேன் கடைசியில். அந்த தேங்காய் பூ போடுறத நான் எடுக்கலை, ஓகேங்களா, மறந்துட்டேன். அதனால் மன்னிச்சுக்கோங்க. தேங்காய் பூ போட்டுட்டு எவ்வளோ சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். அது அப்படியே ஸ்கூலுக்கு வந்து நான் லஞ்ச் பாக்ஸ் கலரி கொடுத்துருவேன். பசங்க அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பும் ஆதரவும் தொடர்ந்து எனக்கு வேணும், ஓகேங்களா. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.